நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் 62 தஞ்சாவூரிலே வெற்றி பெற்ற பிறகு 67 இந்த தொகுதியிலே இருந்து போட்டியிட விரும்புகின்றார். நாம் அனைவரும் அறிந்த செய்திதான். அப்படி அவர் விரும்பிய பொழுது அதனை அறிவிப்பதற்காக பேரறிஞர் அண்ணா அவர்கள் அந்த விருகம்பாக்கம் மாநாட்டிலே சைதாப்பேட்டை 11 லட்சம் என்று அறிவித்தார். அப்படித்தான் தென் சென்னை தொகுதி வேட்பாளருடைய வெற்றி எதிரணி வேட்பாளருக்கு டெபாசிட் போகின்ற வெற்றி என்று அறிவிக்கப்பட வேண்டும் என்று அதனை ஒரு வலியுறுத்தும் வண்ணம் மிகச் சிறப்பாக களப்பணியை முடுக்கிவிட்டிருக்கின்ற இந்த கூட்டம் நம்பிக்கையோடு உங்கள் முன்பாக என்னை நிற்க வைக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கையை கொஞ்சம் வாசித்து பாருங்கள். எங்களுடைய கழக தலைவர் கழக முன்னணியினரோடு இணைந்து மக்கள் பிரச்சனைக்காக அவற்றை கருத்திலே கொண்டு என்னென்ன விஷயங்களை வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். திராவிட முன்னேற்ற கழகம் செய்கின்றதை தான் சொல்லும், சொல்லியவற்றை செய்யும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். எதிர் அணியினருடைய தேர்தல் அறிக்கையை கொஞ்சம் சீர்தூக்கி பாருங்கள். இவை வலியுறுத்தப்படும், இந்த கோரிக்கைகள் செய்ய வேண்டும் என்று முன்னிறுத்தப்படும், வலியுறுத்தப்படும், முன்னிறுத்தப்படும் என்பதற்கும் மாநில உரிமைகளை மக்களுடைய பிரச்சனைகளை செய்து முடிப்போம் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கை சொல்லுவதற்கும் எவ்வளவு வித்தியாசம் என்பதை நினைத்து பாருங்கள். இங்கே கூடியிருக்கின்ற மக்களிடம் அன்பிற்குரிய மாவட்ட செயலாளர் அண்ணன் அவர்கள் சொன்னார், உங்களிடையே நான் வாக்கு கேட்க போவதில்லை, நீங்கள் கள வீரர்கள், நீங்கள் வாக்கு சேகரியுங்கள் என்று. சேகரிக்கும் பொழுது ஒரு விஷயத்தை நீங்கள் பொதுமக்களிடம் தெளிவாக எடுத்துச் சொல்லுங்கள். பொது நலத்திற்காக கூட நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்கு சேகரிக்க வேண்டாம், உங்கள் சுயநலத்திற்காகவே ஓட்டு போடுங்கள் என்று கேளுங்கள். ஏனென்றால் நம்முடைய சுயநலத்திற்காக கூட நாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஓட்டு போட்டால் கல்வி மாநில பட்டியலுக்கு வந்து சேரும், அனிதாவினுடைய மரணம் போன்ற துர்ச்சம்பவங்கள் நிகழாது, நீட் தேர்வு ஒழிக்கப்பட்டு முதல் தலைமுறையினருக்கும் அது சார்ந்த ஒடுக்கப்பட்டோருக்கும் கல்வி பெறுவார்கள் என்பதால் பொதுநல நோக்கத்தோடு தனி மனித சுயநலம் சார்ந்தும் நீங்கள் வாக்கு சேகரிக்கலாம். எப்பொழுதுமே மனிதனுடைய அத்துணை மகிழ்ச்சியையும் விட மிக முக்கியமானதாக பார்க்கப்படுவது சுதந்திரமும் உரிமையும் தான். அந்த சுதந்திரத்தையும் உரிமையையும் வலியுறுத்தி எத்தனை விஷயங்களை தலைவர் கலைஞர் அவர்கள் மாணவர்களுக்கு இலவச பஸ் டிக்கெட், பஸ் பாஸ் வழங்கினார் என்றால் மாணவர்களுக்கு ரயிலிலே இலவசமாக பயணம் செய்வதற்கான வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களுடைய கல்வி கடன் ரத்து செய்யப்படும். இப்படி பல விஷயங்கள். உதாரணத்திற்கு சுங்கச்சாவடிக்கு அந்த வரிக்கான உரிமம் முழுவதும் கட்டப்பட்டு விட்டாலும் எத்தனை முறை நாம் இன்னமும் கட்டுகிறோம் என்பதை நினைத்து பாருங்கள். மாநிலங்களுடைய உரிமையையும் தமிழ்நாட்டு மக்களுடைய அவர்களுடைய நல்வாழ்வுக்கான ஒரு தேர்தல் அறிக்கையாக செயல்படுத்தக்கூடிய அறிக்கையாக எப்படி இருக்கிறது, அந்த அறிக்கை எப்படி அந்த அதிமுக அவனுடைய அறிக்கையிலிருந்து மாறுபட்டு இருக்கிறது என்பதை மக்களுக்கு கொண்டு செல்லுங்கள். 40 எம்பிக்கள் மட்டும் அங்கே போய்விட்டால் ஆகுமா? 40 பேரும் சென்று பியூட்டிஃபுல் காஷ்மீர் பியூட்டிஃபுல் என்று பாட்டு பாடினால் மட்டும் போதுமா? நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பப்படுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் தனி மனிதராக எத்தகைய தீர்மானத்தை கொண்டு வந்து வாதிடுகின்றார்கள்? சமூக நீதிக்கு என்று ஒரு இடையூறு வந்தால் நம்முடைய மாநிலங்களவை உறுப்பினர் கனிமொழி அவர்கள் அன்றைக்கு குரல் கொடுத்தார்கள் அல்லவா, இது என்ன அநியாயமாக இருக்கிறது என்று. அப்படி எப்படி குரல் கொடுக்கிறார்கள் என்பதை மக்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். கொள்கை ரீதியாக தமிழர்களுடைய நலன் காக்க, அதே சமயம் இந்திய நாட்டிற்கும் ஒரு நல்ல தலைமை வேண்டும் என்பதை முன்னிறுத்தி மத்தியிலே இருக்கின்ற மோடியினுடைய பாசிச பாரதிய ஜனதா ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக வேண்டும் என்பதையும், தமிழகத்திலே கழக தலைவர் தளபதி அவர்களுடைய தலைமையிலே அரசு அமைந்து அவர்கள் முதலமைச்சராக ஆக வேண்டும் என்பதையும் தமிழக வாக்காளர் பெருமக்களிடம் கொண்டு செல்லுங்கள். நாம் என்றைக்கும் நம்முடைய இயக்கம் சார்ந்து நம்முடைய கட்சியினுடைய கொள்கைகளை முன்வைத்து எத்தகைய வேட்பாளர்களை முன்னிறுத்தியிருக்கிறோம் என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் களப்பணியிலே சிறந்து விளங்குகின்ற கட்டுக்கோப்பான ஒரு இயக்கம். மக்களை சென்று அது தேர்தலுக்கு தேர்தல் மட்டுமே சந்திப்பது கிடையாது. மாநகர தந்தையாக நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் வெள்ளத்தின் பொழுது ஆற்றிய பணியை சென்னை மாநகரத்திலே இருக்கின்ற ஒவ்வொரு குடிமகனும் இன்றைக்கும் நினைவு கூர்ந்து நன்றியோடு அவரிடையே பலரும் பலமுறை பாராட்டு தெரிவித்திருக்கின்றார்கள். அவற்றையெல்லாம் முன்னிறுத்தி வாக்கு சேகரியுங்கள். தென் சென்னை தொகுதியினுடைய பாரம்பரியமான வேட்பாளர் தேர்வு குறித்து மிக அழகாக உங்களுக்கு ஒரு முன்னோட்டமாக அண்ணன் அவர்கள் எடுத்துச் சொன்னார். அப்படிப்பட்ட பாரம்பரியமும் பெருமையும் மிக்க இந்த தொகுதியிலே போட்டியிடுவதற்கு, அதிலும் உதயசூரியன் சின்னத்திலே பிறந்ததில் இருந்து அந்த சின்னம் குறித்தே கேட்டு வளர்ந்து எங்களுடைய ரத்தத்திலே கலந்த தலைவர் கலைஞர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி பாச தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுடைய ஒப்புதலோடு எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த வாய்ப்பு என்பது பெருமையும் மகிழ்ச்சியும் கௌரவம் நிறைந்த வாய்ப்பு. நம்பிக்கையோடு உங்கள் முன்பாக நிற்கின்றேன். கூட்டணி கட்சி தலைவர்கள், அந்த தொண்டர்கள் அத்துணை பேருடைய ஆதரவையும் இந்த பகுதி பொதுமக்களுடைய ஆதரவையும் கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
வன்னிய சமூகத்தை முட்டாளாக்கி வைத்திருக்கிறார் ராமதாஸ் அவர்கள். அவர்களை முட்டாளாக்க முயற்சி செய்து இல்லை, கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு கதை. அவர் அடகு வைத்து, வன்னிய சமூகத்தை அடகு வைத்து இன்றைக்கு ராமதாஸ் பிஜேபி கூட்டணியோடு சேர்ந்திருக்கிறார், அதிமுக கூட்டணியோடு சேர்ந்திருக்கிறார். கூடவே கிருஷ்ணசாமி அழைத்துக் கொண்டு தேவேந்திரகுல வெள்ளாளர்களை அழைத்து சென்று செல்கிறார்கள். அதே மாதிரி தேவேந்திரகுல வெள்ளாளரிலிருந்து ஜான் பாண்டியனை அழைத்துக் கொண்டார்கள்.